ஐயோ அம்மா அம்மா
ஐயோ
ஐயோ
அம்மா பொறுமை அம்மா தாயே பொறுமை அம்மா அம்மா பெற்றவளே தாயே பொறுமை அம்மா தாயே தாயே. அம்மா நீ ஒரு பெண்ணுதான், நான் ஒரு பெண்ணுதான் தாயே.
அம்மா
நீ பெற்றால் பிள்ளை கிடையாது, நான் பெற்றால் பிள்ளை கிடையாது.
ஆமா
என் பிள்ளைகள் எதுவும் செய்ய வேண்டாம். வம்சவழியே அழிந்து போயிடும் தாயே, வேண்டாம் தாயே.
அம்மா, என்னை போல நீ ஒரு பெண்ணு இந்த நேரத்துல வந்து குறு கட்டிட்டாய்.
ஆமா ஆமா
ஆனா ஒரே கொஞ்சம் கொஞ்சம் உன் அண்ணனை மாத்திட்டு போவோம், அவனை மாத்திட்டு போவான்.
தாயே, நானுமே கடவுள் இழந்து விட்டேன்.
இருந்தாலும் இவங்க செய்யக்கூடிய அட்டகாச ஆணவம், என் அண்ணன் உலகளந்த மாயவனவே கொல்ல வருகிறார்கள் கொலைக்கார பசங்க.
ஆமா பொம்பளை. ஆமா
ஐயோ
தாயே, என்னையே இல்லாதவர்கள் தேவடிய தாசி என்று எத்தனையோ வார்த்தையை
இப்போது
ஏய் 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 ஏமா, இந்த இந்த பிக்காளி பிடி யாருங்க?
அடியோ அடியோ அடித்து துன்பப்பட்டு
இந்த பிக்காளி பிடி யாருங்க?
என்னுடைய பிள்ளைகள் சாமி.
இவங்க பண்ணு கொடுக்கோல சட்டா பேர்பட்ட அதிர்வங்களுக்கு சிற தண்டனை கொடுக்கல. கையை தூக்கி மேல வந்து சொல்லு, தண்டனை கொடுக்கலாம்.
எங்க தண்டனை எங்க தண்டனை கூட எங்க அம்மாலே வாங்கிக்கோ.
அம்மா அம்மா
அண்ணா, அண்ணா, நான் இவங்களை என்ன செய்ய வேண்டும்?
ஆனால் தங்க இந்த கை வை, அதாவது சிவபாலன் மீது கை வைத்ததே உண்டானா உனக்கு சிங்கம் வாகனமாக வந்து விடுவா.
ஆஹா
கை வை, கை வைக்க ஏறி உக்காரு மேல.
அண்ணா,
ஏறி உட்காரு, ஏறி உட்காரு.
தங்க வாகனம் இல்லை வாகனம் இல்லை என்று சொல்லி
உனக்கு உனக்கு வாகனமே இல்லைன்னு இருந்தா
தங்க எப்ப பாரு என்னிடத்தில் வந்து முறையிடுவாய், எப்ப பாரு அழுந்து புலம்பிக் கொண்டிருவாய்.
ஆமா,
இப்போது வாகனமா வந்து விட்டான்.
ஆ ஆ
அதனால அதுக்கு முன்பதாக சிவபாலனை கை வைத்ததே உண்டானா உனக்கு கொடை ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய கொடியாக வந்து விடுவான்.
ஆ
ஐயோ ஐயோ
தாங்க முடியாது.
அதுக்குன்னு இப்படி உட்காந்தா
என்ன சீக்கிரம்
சாமி ஆண்டவா, இப்பொழுது நான் எப்படி மாற வேண்டும்? நாக சர்ப்பமாக மாற வேண்டும்.
மாலை போட்டு. ஆமா,
ஆமா ஆமா, அம்மனுக்கு வந்து கொடையா கொடையா நான் பிடிக்கணும்.
ஆனால் தங்க, உன்னுடைய மனக்குறையும் உன்னுடைய சஞ்சலியும் இன்று நாள் தினத்தில் நான் தீர்த்து வைத்து விட்டேன்.
அண்ணா, ஆமா
நீ சொன்னக்கூடிய வார்த்தை என்னைக்கு நடத்தி வைப்பேன் நடத்தி வைப்பேன் என்று சொன்னேன்.
அண்ணா,
இன்று நாள் தினத்தில் உன்னுடைய குறையை நீக்கி வச்சுட்டேன்.
அண்ணா, இத்தனை நாள் வருதிக்கம் நடந்து நடந்து எனக்கு காலெல்லாம் நொ நொந்தது.
சந்தோஷமா? ஆ ஆ
எனக்கு வெயில் குள்ளூராக இருந்தது.
ஆ
இப்ப பார்த்தால் எனக்கு சிமாதான சிங்க வாகனம் எப்படி இருக்குது தெரியுமா?
நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கிறது.
உடம்பு தான் கம்மி கொஞ்சம்.
எனக்கு மேல பார்த்தா ஆதிசேஷன் பாம்பு கொடையாக நிற்கிறது.
ஆமா
இது இத்தனாலும் யாரும் கொடுக்காத சீதானம் உலகத்திலே யாரும் கொடுக்க கூடாது.
ஆ
அந்த மாதிரி சீதானம் தங்கச்சிக்கு கொடுக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்தேன்.
ஆமா கொடுத்திருக்கிறேன்.
அதே போல எனக்கு சிங்க வாகனத்தை கொடுத்திருக்கிறாய்.
ஆமாம்மா.
அதனால ஆ
இருந்தாலும் இப்படி சிங்க வாகனமாக நீ இருந்து வரக்கூடிய கலியுக மக்கள் எத்தனையோ பேர் கஷ்டங்கள் நஷ்டங்கள் நோய் நொடின்னு வருவார்கள்.
ஆ
அப்படி வந்ததே உண்டானா அவங்க கோரிக்கை வைத்து உன்னை கும்பிட்டு விடுவார்கள்.
ஆமா ஆ
அவங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அவங்களுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் நீக்க வேண்டும்.
ஆமா ஆ
அவங்களுக்கு கொத்து தெய்வமா குலதெய்வமா இருக்க வேண்டும்.
ஆ
குலதெய்வமா இருக்கிறவங்களுக்கு குலதெய்வமா இருக்கணும்.
ஆ
பக்தர்களா இருக்கிறவங்களுக்கு பக்தர்களா இருக்க வேண்டும். இருந்தாலும் உன்னுடைய குறையெல்லாம் நீக்க வேண்டும் இல்லையா?
அண்ணா அண்ணா
அதனால கலியுகத்துல கடவுளா இருக்கிறியா?
அண்ணா, என்னை பணிந்தவர்கள் ஆனா பெண்ணா குழந்தைகளை யாராவதும் என்னை வந்து அம்மா தாயேன் என்று வணக்க தணக்கத்தோடு பணிந்ததை உண்டானால் அவங்களுக்கு காட்சியளிப்பேன்.
ஆ ஆ காட்சி அளிக்கணும்.
என்னை சாதாரண நினைச்சிட்டால் அவங்களுக்கு நான் என்ன துன்பத்தை கொடுக்குவேன் தெரியாது.
ஆ அப்படியா?
ஆனால் நீ என்ன செய்வேன்?
ஆ
அனைத்து பேச்சு என்ன பண்ணாலும் சரி, நீங்க மும்மூர்த்தி தேவர்கள் எல்லாமே நம்ம பிள்ளைங்க என்று சொல்லுவார்கள். நான் அந்த மாதிரி மன்னிக்கவே மாட்டேன்.
ஆமா. ஆ
எனக்கு வந்து பக்தி பிரவேசத்தோடு முப்பத்தி ரெண்டு வாதி மேளத்தோடு எனக்கு கூழ் ஊற்றி முப்பத்தி ரெண்டு ஆமா விளக்கு செட்டியால் எடுத்து
ஆ ஆ வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழாவை ஏற்படுத்தி
அம்மா தாயே, வாழ வேடிக்கை கூழு விளக்கு மாவு கடா வெட்டி பொங்கல் வச்சு உனக்கு குரல்லாம் எனக்கு வருடம் ஒரு துறை உன்னை சாமி உனக்கு
என்னை ஆனந்த சந்தோஷத்தோட கொண்டு வரணும். ஆமா, விளக்கு மாவு
மதுரை பச்சினி எது உனக்கு பொய்யா வருது.
கொண்டாடுறங்க.
ஆகட்டும்.
தெரியுமா?
வாகனம் உனக்கு சிங்க வாகனம்.
சிங்க வாகனப்பா ஆதிசேஷன்
இவன் ஆதிசேஷன் பாம்பு கொண்டு பிடிக்கும்.
பதவி வாகனம்.
சிங்க வாகனம் ஏறினாலே
அப்படி இருந்தாலும் என தங்கையாக விளங்கி வரக்கூடிய மாரியம்மா சிங்க வாகனமும் ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய கேட்டுக்கொண்டிருந்தால் இன்று நார்திரத்தில் அவருடைய கோரிக்கையை நிறுத்தி வைத்தேன் நடத்தி வைத்து விட்டேன்.
ஆமா, ரொம்ப நாளா வந்து மனசுல கேட்டிருந்தது நீங்க நடத்தி வச்சுட்ட, நிறைவேற்றிட்ட.
இருந்தாலும் இப்ப எங்க போய் அமைஞ்சிருக்கிறா?
மலையனூரில்.
மலையனூர்ல போய் அமைந்திருக்கிறா. அங்காள பரமேஸ்வரியா இருக்கிறா.
ஆமா ஆமா ஆ ஆமா, மலையனூர்ல இருந்துட்டு என்ன மாரியா உருவான பின்னால மூணு
அது ஒரு ரூபம். அவ எடுக்காத ரூபமும் கிடையாது. ஆயிரத்தி எட்டு ரூபத்துல அது ஒரு ரூபம். ஆமா ஆமா
ஊருக்கு ஒரு கோயிலை கட்டி அந்த ஊர் ஊர்ல வந்து மாரியம்மாளா அமர்ந்து, ஆனா கோயிலை கட்டி கோயில் மேல வந்து சிங்க வாகனத்தை வச்சு எல்லாரும் வந்து கும்பாபிஷேகம்.
ஆமா. ஆ ஆ ஆமா.